கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இங்கே பெரிய பிரச்சனை இருக்குது. நீங்கள் பார்க்குற ஆண் பெண் நாட்டோட சமூகத்தோட சம்மந்தப்பட்டவங்க. நீங்கள் பார்க்குறீங்களே பெண்ணுன்னு ஒருத்தரை பார்க்குறீங்கல்ல, இயற்கை தந்த பெண் வேற, இந்த சமூகத்தில் ஊடாடி இருக்கிற பெண் வேற. இயற்கை தந்த ஆண் வேற, இந்த சமூகத்தில் ஊடாடி வாழ்கிற ஆண் வேற. நீங்கள் எல்லா ஆணையும் ஒன்றாவோ எல்லா பெண்ணையும் ஒன்றா பார்க்குற இடம் வேறவா இருக்கணும். ஆனால் நம்ம இப்போ பார்க்கும்போது எப்படி பார்க்கணுன்னா எல்லா ஆணும் ஒன்றும் இல்லை. ஒரு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஆம்பளையும் இந்தியாவில் இருக்கிற ஆம்பளையும் ஒன்று கிடையாது. அமெரிக்காவில் இருக்கிற ஒரு பொம்பளையும் இந்தியாவில் இருக்கிற ஒரு பொம்பளையும் ஒன்று கிடையாது. இந்த ஊர்லேயே, இந்த இந்தியாவிலேயே தமிழகத்திலேயே நீ பார்க்குற எல்லா பொம்பளையும் ஒரே மாதிரி பொம்பளை இல்லை. வளர்கிற விதத்தில் நீ கதவு மட்டுமே திறந்து அவர் இல்லைங்கன்னு மூடுற ஒரு பொம்பளை இருக்கிறா, கதவு திறந்து வச்சுட்டு வாங்க உட்காருங்கன்னு பேசி காஃபி டீ குத்து அனுப்புகிற பொம்பளை இருக்கிறா. எல்லா பொம்பளையும் ஒன்று கிடையாது. ஸோ பொம்பளைங்களை வேறு மாதிரிலாம் கிரிட்டிசைஸ் பண்ணுங்கிறேன் வளர்ச்சின்னு இருப்பாங்க. ஆண்களும் அப்படி தான். ஆனால் இந்திய தேசத்தில் இருக்கிற ஆண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் பேட்டி கொடுக்குறாரு, ஒரு guru கிட்ட போய் கற்றுக்கின்னு வந்து அந்த guru ஏதோ சொல்லி கொடுத்தாருன்னொன்னே அவர் சொல்கிறாரு, நான் ஒரு போலீஸ்காரன், நான் உட்கார்ந்த இடத்துல எல்லாமே வரணும், இவ்வளோ திமிரில் நான் ஆடிட்டேன். யார்? அந்த போலீஸ்காரர் பேட்டி கொடுக்குறாரு, இந்த மாதிரி ஆடிட்டேன், என் மனைவி போன பேர் தான் எனக்கு வலிக்குது. புரியுதா? ஒரு பக்கம் ஒரு சின்ன ரீல் ஒன்று. அவர் கடைசியாக இருக்கும்போது என்னம்மா பேசினார்? போலீஸ்கார் கேட்குறாரு அந்த அம்மாவை, அந்த அம்மா கொலை பண்ணிட்டாங்க கணவரை. கடைசியாக அவர் என்ன பேசினார்? கடைசியாக அவர் பேப்பருக்கு கண்ணாடி ஏற்றுன்னு வர சொன்னார். என்னான்ட்டு கண்ணாடி ஏற்றுனுவா கோசலைன்னாரு. பேர்கள் மாற்றப்பட்டுக்குது. கண்ணாடி ஏற்றுனுவா கோசலைன்னு சொன்னார். அதுக்கு ஏம்மா கொலை பண்ணிட்ட? என் பேர் மேரி. புரியுதா? என்ன பண்ணிட்டுக்கிறான் அந்த ஆள் 2-3 இடத்துல வாழ்றான் போல, அவன் யார் கூட வாழ்றன்றது மறந்துட்டான் போல. திடீர்னு கண்ணாடி ஏற்றுனுவா கோசலைன்னு உடனே மேரிக்கு என்ன ஆயிடுச்சு? கோவம் வந்து கொலை பண்ணிட்டான். ஒரு ஆம்பளை ஏதோ ஒரு பொம்பளை பார்த்தா போனான் போனான் அவன் இஷ்டம் சனியன்னு விடுற அளவுக்கு தைரியம் இந்த இந்திய பெண்கள் கிட்ட கிடையாது. இன்னொரு ரீல் ஒன்று, அதில் என்ன சொல்கிறாரு, கொலம்பஸ் கண்டி இந்திய பெண்ணை கல்யாணம் பண்ணியிருந்தா அமெரிக்காவை கண்டுபிடிச்சிருக்க மாட்டார்.
ஏன்னா எப்போ தான் போறீங்க, எங்கே தான் போறீங்க, எப்போ தான் வருவீங்க, சாப்பாடு எதனா கட்டி கொடுக்குவா தான், அங்கே தண்ணியெல்லாம் வசதியாக இருக்குமா, என்ன தேய்ச்சி குளிப்பீங்களா? ஒரு ஆணையும் கைட்டு ஒன்னான்னு விட்டுருப்பாரு. ஐயோ, இன்னும் ஒரு சாதாரண கேள்வி கேட்டது ஏதோ இவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க. இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமா தான் இந்த கேள்வி நீங்கள் பதில் சொல்ல முடியும். இது பேசும்போதே உங்களுக்கு கேள்வி புரிஞ்சாலும் புரிஞ்சுட்டு இருக்கும், ஓ இதான் பிரச்சனையான்ட்டு. அந்த வன்முறை கும்பல் ஆண்கள், அக்கா காதலிக்கிறா, அக்கா காதலிக்கிறா, தம்பி போய் காதலனை வெட்டுறான், அக்கா வெட்டல. இது ஜாதியெல்லாம் பாக்குறீங்க நீங்க, சும்மா தான் ஜாதி பிரச்சனை கிடையாது இது. நீங்க ஜாதியா பாத்துக்கிறீங்க. குடும்ப அமைப்பும் குடும்ப ஒழுக்க முறையும் இப்படி இது அசிங்கமா சுதந்திரமற்ற மனிதர்களை உருவாக்கி வச்சுக்கிறீங்க நீங்க. ஒரு பெண் சுதந்திரமா இருக்கிறது இல்லை, ஒரு மனைவி ஆயிட்டா சுதந்திரமா இருக்க விடுறது இல்லை, கணவனுக்கும் சுதந்திரம் கிடையாது. வேற மாதிரி இருக்கும். காலையில் போகும்போது எங்கே போறீங்க, சாப்பிட்டீங்களா, இப்போ நான் நைஸா வந்து நேரடியாக ஏன்டா போகிற அப்படிலாம் கிடையாது. ஆஃபீஸ் 8 மணிக்கு தானே, ஏன் 6 மணிக்கெல்லாம் ஏந்து போகிறேன்னா என்ன பண்ண முடியும்? சைக்கிள் இருக்குது, பைக் இருக்குது, கார் இருக்குது, ஏன் நடந்து போகிறேன்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? சரி வாக்கிங்கே போன மாதிரி இருக்குமேனு போகிறான் அந்த மனுஷன், நான் ஒத்துக்கா போகிறா. ஒருத்தர் முதல் தான் போன வாரத்தில் தான் ஒருத்தர் கவிதை சொன்னார். தாத்தா சுதந்திரத்துக்காக போராடி கொண்டே இருந்தார், கடைசி வரை தரவில்லை விடுதலை. பாட்டி இப்போ சொல்லு, பெண் ஏன் சுதந்திரமா இருக்கிறா, செத்துட்டு பிறகும் இன்பமாகிறா, ஆண் ஏன் இல்லைன்னு கேட்டியான்னா, பெண் அவளை நம்பி அவளை வாழ்றா. அவளுக்கு ஒரு காஃபி வேணும் போட்டு குடிச்சிப்பா, ஒரு டீ வேணும் போட்டு குடிச்சிப்பா, குளிக்கணும்னு தோணும் போய் குளிப்பா, தூங்கணும்னு போகணும் போய் தூங்குவா, நீ டிவி பார்ப்பா, ஏதோ ஒன்று பண்ணிக்க முடியும். ஆண் எல்லாத்துலேயும் பெண் இல்லாமல் செய்யலை, எல்லாத்துலேயுமே. குளிக்க போறான்னா குளிக்க போறேன்ட்டு போயிடுவான். எதுக்கு? டவுல் வச்சுன்னு காத்தணும். இப்போ யாருன்னா நானா சொன்னேன் டவுல் வச்சுங்கன்னு? நானும் எங்கள் மாமாலாம் 2 ஸ்டெப் மேலே போயிட்டோம், ஜெட்டி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கணும். புரியுதா? உங்களை யாருன்னா கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. அப்படியா? ஆமாம், ஜெட்டியெல்லாம் எடுத்து வைங்க. குளிக்க போறேன்னு என் பொண்டாட்டிக்கிட்ட எதுக்கு சொன்னேன்னு கேட்டீங்கன்னா, இப்போ பொண்டாட்டி இல்லை, குளிக்க போனா யார்கிட்ட சொல்ல? குளிக்க போனாவே பிரச்சனை. சும்மா உட்காந்துக்கின்னு பேப்பர் ஏற்ற செஞ்சு அப்படின்னா போதும். அண்ணா என்ன அர்த்தம்? தண்ணி வேணுமாங்க, டீ வேணுமாங்க, காபி வேணுமாங்க. இப்போ எத்தனை வாட்டி இருந்தாலும் இப்போ இந்த ஆண் இன்னும் எப்படி வளரல, எப்படி வளரல, இருந்தாலே எப்படி வாழல? இப்போ பிரச்சனை எங்க எங்க பிரச்சனை? அவங்ககிட்ட தான். நல்லா செஞ்சு வச்சுக்கோ, யாரோ உன்னை தூக்கின்னு போறாங்கன்னா உன் கால்களை மறக்க சொல்றாங்க. உன்னை தூக்கின்னு போறாங்கல்ல, தூக்கின்னு போறாங்கன்னு சந்தோஷமா இருக்குது நீ நினைக்கிறல்ல, உனக்கு என்ன இல்லாம ஆயிடும், உன் கால்கள் செயலிழந்த கால்களா மாறிடும்.
அதனால் அப்படிலாம் அவ்வளோ பண்ண கூடாது, குற்றம், புரிஞ்சு வச்சுக்கோங்க.
கூடாது.
அப்போ உங்களுக்கு உதவுறவங்க தான் உங்களுக்கு ஆபத்தானவங்க. ஏன்
அவங்களால தானே எல்லாம் வரும்.
அப்புறமா உன்னால ஒன்றும் செய்ய முடியாது, அவங்க இல்லைன்னா முடிஞ்சிடும்.
முடிஞ்சு போச்சு கதை.
இப்போ சொல், பெண் இல்லாமல் ஏன் ஆனால தம்பிக்கு ஆளே இல்லை. இப்போ மருமவ கிட்ட போய் தேடுவார். அதை வீட்டில் புள்ள தானே, அவ்வளோ இருக்கிறாளே, அவ்வளோ காப்பி குடிப்பான்னு இரும்பி இரும்பி பார்ப்பார். அவளுக்கு இவர் கேட்கே கேட்காது. மாமா காஃபி சாப்பிட்றீங்களான்னு நம்மளை கூப்பிட்ட மாதிரியே இருக்கும். என்னையாம்மா கேட்ட?
இல்லை, அவங்க வீட்டுக்காரர்
இல்லை மாமா. ரெண்டு பேருமே மாமான்னு கூப்பிட்டா இன்னும் பிரச்சனை உனக்கு, புரியுதா? அதனால வீட்டுக்கு போகிற மருமகளுங்க ரெண்டு பேரையும் மாமான்னு கூப்பிடக்கூடாது. ஒன்றை பெருசுன்னு கூப்பிடணும், ஒன்றை மாமான்னு கூப்பிடணும். சில பேர் புத்திசாலித்தனமாக பெரிய மாமான்னுவாங்க, இன்னும் சில பேர் அப்பான்னு கூப்பிட்றவங்களுங்கிறாங்க. இல்லை இல்லை கணவனை பேர் சொல்லி கூப்பிட்டு இவரை மட்டும் மாமான்னு மரியாதையாக பேசுவாங்க. அது ஒரு சில்லுன்னு பாம்பளை. என்ன இருந்தாலும் நம்ம பொம்பளை புள்ளைய விட நம்மளை தான் மதிக்கிறான்றது ஒரு பெரிய கிக் அவனுக்கு. அவனை பேர் சொல்லி கூப்பிட்டுடணும் அந்த நான்சென்ஸை. யார கூட படுகிற புறம்போக்கு உருவாக்கி தந்தோன்னா மரியாதையாக சொல்லி.
வீட்டுக்காரர்
இங்கே பிரச்சனை எதனால புரியுதா? இது அமெரிக்காவில் ஒரு ஆம்பளைக்கு பொண்டாட்டி செத்துட்டான் நான் துக்கப்படுவான்னு நினைக்கிறீங்க. ஏன் அது சுகி சொம்மாட்டாக்குதுன்னா அவன் பொண்டாட்டியே இருந்தா கூட இவனே போய் பிரெட் எடுத்துன்னு போய் உள்ளே போட்டு எடுத்து ஆம்லேட்டு போட்டு என்ன பண்ணுவான்?
சாப்பிட்டு போயிட்டு.
இது கூட சொல்லலாம். அந்த அக்கா கோச்சிப்பாங்களா தெரியல. ஒரு நாட்டில் ஒரு ஆளுங்கிறாங்க எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க அழுவாங்க என்கிட்ட. நான் வாப்பா என்னத்துக்குன்னு கேட்டால், அவரே காலையிலேருந்து எல்லாத்தையும் பண்ணிக்கிறார். அந்த ஷார்ட் இருக்கும், காஃபி மிஷின் இருக்கும், போட்டால் வந்துடும். ஃப்ரான்ஸு தெரிஞ்சிட்ருக்கோம் அவங்களுக்குன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல இருந்துன்னு போட்டோம், தப்பாக திட்டினா கூட திட்டோம். அவரே கிச்சன்லாம் சுத்தம் பண்ணி ஆஃபீஸுக்கு போய்ட்டு இங்கேருந்து வந்து ஏமாந்து நிற்பாங்க. அவங்க என்னன்னா இங்கே இந்தியாவிலேருந்து வாழ்ந்தாங்க போனாங்களா, இருந்தாலும் அதே மாதிரி நம்மளை எதிர்பார்ப்பான்னு நினச்சிக்கிறாங்க. அந்த ஆள் ஃப்ரான்ஸில் வாழ்ந்தாலே அவன் யாருமே மதிக்க மாட்டான். புரியுது என்ன சொன்னேன்? அவர்கிட்ட கேட்டேன் நான், இது மாதிரி இருக்குது என்ன பாவம் அந்த பிள்ளை அப்படின்னு. ஏன் அப்படின்னு கேட்பேன். எப்போ பார்த்தாலும் அந்த பிள்ளையை கூப்பிடணும்னு நினைக்கிறா அப்படின்ட்டு. தனி பெட்ரூமு, இப்போ புருஷன் பொண்டாட்டி ஒரு பெட்ரூம் தானே இருக்குண்ணா. ஏங்க அப்போ சரி எல்லாம் சரிங்க, பெட்ரூம் தனித்தனியாக இருக்குதுன்னா நான் கொட்டை விடுவேன். 4 மணிக்கு எழுந்து லைட்டை போடுவேன். நைட்டு புக்கு படிக்கணும் போல இருக்கும், புக்கை படிப்பேன். இல்லை அந்த பிள்ளைக்கு டிஸ்டர்ப் ஆகாதான்றாரு. அவர் எவ்வளோ அன்பாகிறார் தெரியுதா? ஆனால் அவங்க என்ன தெரியுமா சொல்கிறாங்க, என்னை விட்டு தனியாக போயிடுறாரு, எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாரு.
எழுந்து பார்த்தா பக்கத்தில் புருஷன் இருப்பான்னு பார்த்தா காணாமல் போயிடுறாரு. இதே மாதிரி தேடுறேன்னு சொன்னதுலேருந்து வர்றதே இல்லை. நைட்டு தேடுறேன்னு ரெண்டு வாட்டி சொல்லிடுறாங்க, அது வந்து அவர் ரூமுக்கே வர்றது இல்லை. நைட்டில் எழுந்து தூங்காமல் போயிடுறாளே பாவம், நீ முதல்ல இருந்தே தூங்கி இருந்து கம்பெனி தூங்கிட்டா என்ன ஆயிடா? இப்போ அவர் பிரச்சனை எப்படி? அப்போ ஆண் எல்லாம் ஒன்று இல்லை. துக்கப்படுறதுக்கு காரணம் வளர்ந்த விதம். துக்கப்படுறதுக்கு காரணம்னா வளர்ந்த விதம். மனைவி இல்லை கணவன் இல்லைன்றதெல்லாம் சும்மா தான். அன்பாக இருக்கிறீங்க பேசுறீங்கன்னா, நீ குளிமா நான் டவுல் ஏற்று கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேனா உனக்கு துக்கம் வந்திருக்காது. இவ்வளோ தூரம் நெருக்கமாக வாழ்ந்துருந்தேன்னா செத்தே போயிட்டு இருப்ப கூடவே. ரொம்ப நெருக்கமாக ரெண்டு பேரும் ஒன்றா வாழ்ந்தீங்கன்னா என்ன ஆயிடுவீங்க? ஒன்று இல்லாமல் ஒன்று இருக்க முடியாது. நீ பொண்டாட்டி விட்டு இருக்கும்போதே நீ குற்றவாளி தான். இது வந்து இதுக்காகலாம் சொல்ல, நான் குற்றவாளிலாம் இல்லை, நான் வாழ வந்துக்கிறேன், எனக்கு எவ்வளோ நாள் வாழ்னாலும் அந்த வரைக்கும் நான் வாழ்ந்து நிற்பேன்னு சொன்னால் தப்பு கிடையாது. துக்கமாகறேன்னு சொல்லவே கூடாது என்கிட்ட. ஏன் துக்கத்தை செருப்பால் அடி தான் என் வேலை. அது எந்த ஃபார்மெட்டில் வந்தாலும் புரியுதா? ஏன் துக்கப்பட்ட? அவ்வளோ அடிமை பற்றி இந்த ஒரு அடிமை என்ன இல்லை இப்போ உனக்கு இல்லை. அதனால் என்ன பண்ணுவானுங்கன்னு கேட்டீங்கன்னா, 60 வயசு ஆகிட்டா கூட ரெண்டாவது கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. இப்போ என்ன கேட்குறாருன்னா, நான் துக்கமாகறமா அப்படின்னு எதுக்கு சொல்கிறாருன்னா, எனக்கு ஆத்த ஒரு ஜோடியை யாருன்னா ஏற்பாடு பண்ணி கொடுங்கன்றார். உனக்கு புரியாமல் என்கிட்ட வந்து கேள்வி கேட்டு, எனக்கு புரியுது அவர் கஷ்டம் எனக்கு புரியுது. ஏன் நானும் யார் தான்?
துக்கப்படுறாரு.
இந்தியன் மேல் தானே. உங்களுக்கு கூட புரியும், ஆனால் புரியாத மாதிரி நடிப்பீங்க. இப்போ புரிஞ்சிச்சே இல்லையா? நேராக கேட்க முடியுமா எனக்கு ரெண்டாவது ஆள் ஏற்பாடு பண்ணுன்ட்டு? அப்போ என்ன சொல்லணும்?
துக்கமா இருக்கியா?
பொண்டாட்டி இல்லாமல் போய் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் அழுவான், என்னடா ஒரு டல்லாகிற, பொண்டாட்டி இது வரைக்கும் அது வேற உலகங்க. என்ன அர்த்தம்? எல்லாம் ஏற்பாடு பண்ணுங்கடா, போய் புள்ளைகிட்ட மருமகிட்டலாம் சொல்லுங்க, என்ன பண்ணுங்க. ஏன் இப்படி திரியிறான் அவன்? நேராக கேட்க தெரியல. என்னை பார்த்தானா வீடியோ பார்த்தா கேட்டுருவான். இது வரைக்கும் எனக்கு அடிமை இருந்தாங்க, எனக்கு செய்யறதுக்கு ஆள் இல்லை, என்ன பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க.
இன்னொன்று ரெடி பண்ணுங்க.
எனக்கு இது தப்பே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். தைரியம் வேணுன்ற நான். என்ன பிரச்சனை, நான் அப்படி தான் வளர்ந்தேன், எனக்கு அப்படி தான் வேணும். அப்படி ஒரு புள்ள இருக்கிறாங்க அப்படி தானே. சர்வன் மேடெல்லாம் வேலைக்காரங்க அதெல்லாம் வேணாம், எனக்கு பென்ஷன் வருது, நான் பாதி குத்துக்கிறேன், ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன், நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் சொன்னால் என்ன பிரச்சனை? என்ன மாதிரி யாரோ இருப்பாங்க, இல்லை விதவிங்க இருப்பாங்க, வாழ்க்கை இல்லாமல் இருக்கும், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு தானே. என்ன பிரச்சனை? கோழைங்க. புரியுதா? தீர்வு இருக்குது. எப்படி வளர்ந்தா என்ன தீர்வு இருக்குதா இல்லையா? உனக்கான ஒருத்தர் இங்கே எப்பவுமே இருக்கிறாங்க. ஒரு ஏழையை கல்யாணம் பண்ணினே வாழலாம், ஏன் வாழ வேணான்னா உன்னை கேட்டால் அந்தஸ்துன்னுவான். என் பேரனுக்கு பொண்ணு பார்த்துங்கிற வயசில் போய் நான் பொண்ணு பார்த்தா நல்லா இருக்குமான்னு கேட்டான். பேரனுக்கு பொண்ணு பார்த்தா உனக்கா பார்த்தாங்க? நான் கண்டிப்பாக அப்படியே தான் சொல்லுவேன், அது பேரனுக்கு, எனக்கு பாருங்கன்னுவேன் நான்.
வரும்போது என் பொண்ணு ஒன்று கேள்வி கேட்ட அமிச்சா, உனக்கெல்லாம் வயசெல்லாம் ஆயிடுச்சு, பேரம்பத்தியெல்லாம் ஏற்றுட்ட, அவங்களுக்கு கல்யாணம் ஆக போகுது, கடவுள் சொல்கிறாரு, நான் ஒரு டேட் பிரேம் சொல்லிடுறேன், எக்ஸ்ட்ரா ஒரு 4 வருஷம் தரேன்றாருன்னா என்ன பண்ணுவேன்? பிரச்சனை ஒன்றும் இல்லை, அப்போ என்ன எனக்கு தேவையோ அது வேணும்னு கேட்பேன். அப்போ என்ன வேணும்னா பண்ண யார் கேட்கணும்? என் தேவை மேலே நான் கவனமாக இருக்கணும், தப்பு கிடையாது. நான் ஒரு 4 வேலைக்காரங்களை கூட வாழ்ந்துட்டேன், எனக்கு ஷூ பாலிஷ் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும், அப்படி தானே? சட்டை அயன் பண்ணி தரத்துக்கு ஒரு ஆள் எனக்கு வேணும், என் காரை ஓட்டுறது ஒரு டிரைவரு எனக்கு வேணும். அந்த மாதிரி நான் ஷேர் பண்ணிக்கிட்டு ஒரு பொம்பளை போகணும், என்ன பிரச்சனை? வெளிநாட்டிலன்னா இதை பண்ணிட்டு போயினே இருப்பான், என்ன பண்ண மாட்டான். இது ஒத்துக்காத புள்ளையா நீ போ தம்பின்றுவான், இது ஒத்துக்காத பொண்ணா வானா போமான்றுவான். புரியுதா? நீங்கள் என்ன பண்ண மாட்டேன்றீங்க? உங்கள் தேவை மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, உங்களுக்கு என்ன தேவைன்னு உங்களுக்கு தெரியல.
ஒத்துக்க மாட்றாங்க,
துக்கமாக வேணா இருந்துடுறேன், ஆனால் தேவையை மட்டும் நிறைவேற்ற மாட்டேன்.
ஒத்துக்க மாட்றாங்க.
தப்பு அதெல்லாம். நான் இதுக்கு மேலே சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க? எல்லாத்தையும் சொல்லிட்டேன். கேட்ட கேள்வின்னா பொண்டாட்டி. இப்போ பொண்டாட்டி தனியாக இருந்தா அதே மாதிரி குளிக்க போகும்போது டவுல் எடுத்துன்னு போய் நிற்கிறேன். இப்போ நீ யாரோ குளிக்க போகிற மாதிரி காலையிலேருந்து டவுல் கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இல்லை. நல்லா சமைக்க சில பேருக்கெல்லாம் சமைக்க மாட்டாங்க. கணவன் இல்லைன்னா இந்த பொம்பளை என்ன பண்ண மாட்டாங்கன்னாக்கா, நான் மட்டும்தானே கஞ்சி காய்ச்சி குச்சிக்கிறேன், ஏன் ருசியாக வாய்க்கு ருசியாக சாப்பிட்றது ஒரு ஆம்பளை இல்லையேன்னு காத்து நிற்பாங்க. யாருன்னா என்ன மாதிரி ஆளை கூப்பிட்டு சோறு போட்டாக்கா போகாமல் போயிடுவோம். வாய்க்கு ருசியாக செஞ்சு அனுப்பிச்சிட வேண்டியது தானே பார்சல். இப்போ வீட்டில் சரியாக சமைக்க முடியலன்னா வாய்க்கு ருசியாக என்ன என் பொண்டாட்டி விட மாட்டா அப்படி தானே. நீங்கள் ரகசியமாக கொல்லை பக்கம் வந்து கொடுத்துட்டு போக வேண்டியது தான். நான் தானே இருக்கிறேன், என்ன மாதிரி எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. யாருன்னா குத்தா வானா நான் தொலை போகிறாங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? பொம்பளைக்கும் அதே பிரச்சனை தான். தனியாக இருக்கிறான் பொண்டாட்டி புருஷன் இல்லைன்னு வச்சுக்கேன், இப்படி வாழ்ந்துட்டாளா கல்யாண வீட்டுக்கு எப்படி போகிறது, மூலியா போய் எப்படி நிற்குது, ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு என்ன? ஆசீர்வாதம் பண்ணுறதுக்கு ஒரு ஆம்பளை கூட இட்டு போனால் பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். ஆமாம், நேற்று வரைக்கும் தாத்தா வந்து ஆசீர்வாதம் பண்ணாரா, இப்போ இவர் தான் தாத்தா அப்படின்னு ஆசீர்வாதத்து. ஏன்னா ஜோடி நிற்கணும்னு சொல்லிட்டு இல்லையா உன் மதத்தில்? பிரச்சனை எங்கே என்ன சொல்லிடுறான் அவங்க? நீங்கள் தாம்பத்தியமாக பண்ணுறப்ப தம்பதியராக வந்து தான் வாழ்த்தணும் அப்படி தானே. தாத்தா நான் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறேன்ட்டு. உங்களுக்கு பிரச்சனை ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்கூடாது, மூணாவது கல்யாணம் பண்ணிட்டு 5 புருஷனை கூட வாழ்ந்த கதை உங்கள் கதை தான். வீட்டுக்கு இருக்க வாசி எழுதி கொடுத்தான். 5 புருஷனோட வாழ்ந்தவ யாரு? அப்புறமா என்ன உன் வீட்டில் உன் பொண்ணு பாஞ்சாலினா உன்னால் ஒத்துக்க முடியல, யார் பிரச்சனை இது? அப்போ பாஞ்சாலி கதையே தப்புன்னு சொல்லணுமா இல்லையா? பிள்ளைங்கிட்ட என்ன சொல்லி வளர்க்கணும்? பாஞ்சாலி மாதிரி ஒரு இல்லைம்மா, இந்த மாதிரி 5 பேர் கூட வாழ்ந்துருக்கிறா முண்டை திட்டணுமா இல்லையா? இந்த கதையெல்லாம் நீங்கள் படி, நீங்கள் இது வர புனிதம் வர சொல்லுங்கிறானுங்க, அப்படி இருக்கக்கூடாது ராசி எல்லாம் சொல்லணுமா இல்லையா? பொண்ணு மேலே பாசமாகறவன் என்ன சொல்லணும்? ஆமா பாஞ்சாலி கோயில் கட்டி கும்பிட்றான்றான் அப்படித்தானே? எவனோ ஒருத்தைய வச்சுன்னு நாடகக்காரியை கூட டான்ஸ் ஆடி இருந்துக்கிறான் மாத்த, அவனுக்காக நீ ஏன் சிலம்பு எடுத்து போய் சண்டை போட்டு அறுத்து போட்டு வந்த? கண்ணைக்கெல்லாம் உன் வாழ்க்கையில் வானா சொல்லணுமா இல்லையா? சொல்லணுமா இல்லையா?
அப்போ என்ன செஞ்சு வச்சுக்கிறீங்க? நான் தான் குற்றவாளின்ற மாதிரி என் மேல பக்கம் என் பக்கம் திரும்புறீங்க. ஜாதியில் மட்டமாக போயிட்டா நீங்கள் எதை வேணா சொல்லுவீங்க, ரேட் பண்ணடாங்க. வீடியோ பார்க்காதடா மயிருன்ற நான். என்னங்க பார்த்துன்னு போது திட்டுறீங்களே, நீ பார்த்து ஏன்டா கம்மன் அடி வேதனா போற? நன்றி சொல்கிறவங்களுக்கும் பார்க்குறவங்களுக்கும் தான் நான் பேசிக்கிறேன். என்ன பண்ணக்கூடாது பிடிக்கலன்னா அங்கேயே ஆஃப் பண்ணிட்டு போயேன் நாயே, நானும் உன்னை பார்த்துக்கிட்டே வேலைங்கிற மாதிரி. புரிஞ்சிச்சா? ஏன் ஆண் இல்லாமல் பெண் இல்லாத சமூகம் ஏன் வாழக்கூடாது? என்ன பண்ணல நீங்கள்? என்ன கற்றுக்கல? ஆணோட வேல்யூன்னா எவ்வளோ தூரம் அவனை வச்சுக்கணும், ஒரு பெண்ணோட வேல்யூனா அது எவ்வளோ தூரம் வச்சுக்கணும்னு நீங்கள் புரிஞ்சிக்கவே இல்லை. எவ்வளோ தூரம் நேசிக்கணும்னு உங்களுக்கு தெரியவே இல்லை. என்ன பண்ணுகிறீங்க நீங்கள் ரெண்டு பேரும்? சொம்மனை கூட்டாட்ட ஆட்டு காணாமல் போனவொடனே திட்டின்னு சந்தேகம் சந்தேகம் பண்ணு கடவுளை வர திட்டுறது. என் பொண்டாட்டி ஏன் சீக்கிரமாயிட்டுன்னு போயிட்டேன்னு நிம்மதியாக இருப்பேன் தாண்டான்னு வர அவரு. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? நான் இந்த கதையை கூட சொல்லிட்டேன்ப்பா. கொட்டா போட்டிருந்தேன். அப்போ 500 ரூபாய் தான் ஒருத்தர் வந்தாங்க. இந்த மாதிரி கணவன் செத்துட்டாரு, தோசைலாம் சுட்டு கொடுப்பாரு, போயிட்டாருன்னு உடனே நான் சொன்னேன், கணவன் செத்துட்டாரு, போய் நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு. உடனே எங்கள் அக்கா கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஆள் கட்டிட்டு போய் விட்டேன் என்ன. எங்கள் அக்கா என்ன திட்டினாங்க, இது மாதிரிலாம் சொல்லலாமாடா, தப்பு இல்லையான்னு. 3 வருஷம் சாமியார் கூட போயிட்டா. சாமியார் பேரை சொல்லுவேன் மெஜர் ஆயிடுவீங்க. எப்படா சொன்னேன்? அதெல்லாம் ஞான திருஷ்டிக்கா தெரியுது இல்ல. ஏன் அந்த ஏங்கறாவோ தோசை துட்டு தருவார் காணாம போயிட்டேன்னா என்ன அர்த்தம்?
இன்னொரு ஆள் வேணும்னு.
நீ கேட்கும் போதே எனக்கு தெரிஞ்சு தோசை துட்டு தரத்துக்கு ஆள் இல்லை, இதானே உன் பிரச்சனை. ஏன் சாமியார்கிட்ட போயிட்டா? சாமியார் தோசை துட்டு தர்றாரு, இவ்வளவுதான் விஷயம். புரியுதா? வாழ்க்கை ரொம்ப எளிமையானது. வாழ்க்கை எப்படி ரொம்ப எளிமையானது. துக்கம் நீ வந்து தருவிச்சுக்கிற, நீயா எத்தனை வந்து மண்டையில ஏற்றின்னு துக்கப்பட்டு சிவயோகி இப்படி போய் நின்னா ஆறுதல் சொல்லுவாருன்ட்டு சும்மா கட்டி வச்சுக்கோ. ஏன் ஆறுதல் சொல்லி கண்டுபிடினா இல்லை, இப்படிலாம் சொல்லி கண்ணீரை ஏன் தொடங்கணும்னு கண்ணத்தை தடவுன்னு சொல்லு. ஏன் கண்ணீர் வச்சு தடவை சொல்கிற? நேராக பேசு, சந்தோஷமா இரு, கொண்டாட்டம் உனது. இந்த மாதிரி துக்கமான செய்திங்க தான் என்ன சொல்லுங்க, அதை எப்படி அப்படி வெல்றது? உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy லைஃப் கோர்ஸ் 3999 ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.